தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற மிக முக்கியமான வாக்குத்தத்தங்கள், அன்றாடம் நாம சீர்தூக்கி பார்க்கக்கூடிய வாக்குத்தத்தங்கள் 5 நான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். ஸோ முதல் ப்ராமிசஸ், எட்டர்னல் லைஃப். நீங்கள் குமாரனை நம்பினால் அல்லது இயேசு கிறிஸ்துவனிடத்துல நீங்க வந்தீங்கன்னா you have a eternal life. நித்திய ஜீவன் என்கிற மகா பிரதானமாய் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ராமிஸ். நம்பர் 2, தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், அவர் நித்திய ஜீவனை மட்டுமல்ல, இந்த உலகத்திற்குரிய தேவைகளையும் சந்திக்கிறதிலே நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். பெரும்பாலான கவலைகள் எதை அடிப்படையாக வச்சிருக்குன்னா, நம்மளுடைய அன்றாட தேவைகளை அடிப்படையாக வைத்திருக்கிறது. பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், சாப்பாடு காரியங்கள், இவைகளை குறித்து தான் இருக்கு. இதுக்கு மேல வரக்கூடிய கவலைகள் மிகைப்படுத்தப்பட்ட கவலைகள். நான் சொல்லுகிறேன், அன்றாட வாழ்க்கையில தேவன் எல்லாவற்றையும் சந்திக்க வல்லவரா இருக்கிறாருங்க. நம்பர் 3, மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28வது வசனம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
நல்லா கவனிங்க. என் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் வேண்டும் என்று சொன்னால் நல்லா வேலை செஞ்சா போதும், நல்லா அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும். அது ரொம்ப எளிது. ஆனால் என்னுடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் வேண்டும் என்று சொன்னால் எனக்குள்ள இருக்கக்கூடியதான குற்ற உணர்ச்சி மாறணும், பிரச்சனைகள் தீர்க்கப்படணும். இது சரி செய்யப்பட்டாதான் எனக்கு அந்த இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆண்டவர் என்ன பண்ணுகிறாருன்னா, அந்த இளைப்பாறுதல் உங்களுக்கு வேணுமா, நீங்கள் என்னிடத்துல வாருங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நேத்து மனைவியை அடித்து விட்டேன், கணவனை உதைத்து விட்டேன், பிள்ளைகளை கீழே பிடித்து தள்ளி விட்டேன், கோபத்தில் நான் குடும்பத்தை இரண்டாய் உடைத்து விட்டேன், உறவினர்களிடத்துல பெரிய பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறேன், என்னுடைய கோபத்தினாலே எங்க போனாலும் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, இது எல்லாமே என்னுடைய ஆத்மாவில் இருக்கிற பிரச்சனை, என்னுடைய உள்ளான மனிதனில் இருக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனையினால நான் பலவிதமான சங்கடங்களை உருவாக்கி வைத்திருக்கிறேன். தேவன் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்தால் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லாம என்ன சொல்லுகிறார்? வாங்க, என் நுகத்தை உங்கள் மேல் என்ன செய்யுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவினிடத்திலே வரும் பொழுது அவர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை கற்றுக் கொடுக்கிறார். ஏன் நம்ம எல்லா இடத்துலையும் சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு இருக்கிறோம்? வாலிப பிள்ளைகள் பலவிதமான கந்தரகோலத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த நாட்களில வரக்கூடிய அறியாமையினாலே வரக்கூடியவைகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடியாப்ப சிக்கலை உருவாக்கி இருப்பாங்க. இந்த பிரச்சனை யாராலும் தீர்க்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா ஆண்டவர் தீர்க்க முடியும். ப்ளீஸ் இயேசு கிறிஸ்துட்ட வாங்க. அது எந்த பழக்கமா இருந்தா, விட முடியாத பழக்க வழக்கமா, don't worry about it. கர்த்தரிடத்துல வாங்க. ஏன்னா அதனுடைய பாதிப்பு இப்போ உங்களுக்கு தெரியாது. நாம செய்யக்கூடிய பல தவறுகளான பாதிப்பு பயங்கரமானதாக இருக்கும், ஆபத்தா இருக்கும். இந்த காலகட்டத்தில் வரக்கூடியதான இந்த எதிர்ப்பாளருடைய ஈர்ப்பு, காதல், இந்த மாதிரியான இச்சையினாலே வரக்கூடிய செயல்பாடுகள், இதனுடைய பின்விளைவுகள் எப்படி இருக்கும் தெரியுங்களா? பயங்கரமா இருக்கும். யோசிக்காம நீங்கள் எடுக்கக்கூடியதான முடிவுகள் உங்களை பலவிதமான சிக்கல்களிலே உருவாக்கி விட்டுரும். சில இடங்களில் மரணமே நேரிட வாய்ப்பு இருக்கிறது, சூசைட், தற்கொலை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, அதீத காயங்கள், சில இடங்களில் தவறான நபர்கள் ஆசிட் ஊத்துறது என்ன, எதனால? இவர்கள் உலகத்தை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறதுனால. தங்களுடைய பெற்றோர்களுக்கு எதுவுமே தெரியாது என்று இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. இல்லை, பெற்றோர்கள் உலகத்தை படித்தவர்கள். They may not know Java or C++. அதை பத்தி அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அது தெரிஞ்சிருக்குங்கிறதுனால நீங்கள் உலகத்தை கற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்று அர்த்தம் அல்ல. அவர்கள் உலகத்தை கற்றுக்கொண்டவர்கள். ஒருவன் எதற்காக பேசுகிறான், எப்படி ஏமாத்துவான் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களும் அந்த அனுபவத்தை தாண்டி வந்திருக்கிறாங்க. சில இடங்களில் அவர்களே கூட ஏமாந்திருக்கலாம். அப்ப அந்த அனுபவத்தை நமக்கு கடத்துகிறார்கள். அதனாலதான் அங்க போகாதன்னு சொல்றாங்க, இங்க போகாதன்னு சொல்றாங்க, இந்த இடத்துல நிக்காதன்னு சொல்றாங்க. எதுக்காக அவர்கள் அப்படி சொல்லுகிறார்கள்? ஏன் என்று சொன்னால் அவர்கள் அனுபவத்தினாலே அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால என்ன பிரச்சனை வரும்னு அவங்களுக்கு தெரியும். அது தெரியாம நாம் என்ன செய்வோம்? விழுந்து கிடப்போம். ஏன் பெற்றோர்கள் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் எதையுமே வேண்டாம் என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஏன் நாம் நினைக்கிறோம்? ஏன் நினைக்கிறோம்? நீங்க கர்த்தரிடத்துல வந்தாதான் அதை புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஏற்கனவே பண்ணி வைத்த கந்தரகோலத்தை மாத்துறதுக்கு கர்த்தர் ரெடியா இருக்கிறார். அவர் மாற்றுவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். இளைப்பாறுதல் தர ஆயத்தமா இருக்கிறார். மன்னிப்பை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். சமுதாயத்துல உங்களை மீண்டுமாய் உயர்த்த ஆயத்தமா இருக்கிறார். இது வெறும் வாலிபர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் தான் சொல்றேன். ஸோ தேவனுடைய வாக்குத்தத்தத்தை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் என்னிடத்துல வந்தா நான் இளைப்பாறுதல் தருவேன். ஆனால் யூதாஸ் காரியோத்துக்கு அது மாத்திரம் தெரியவில்லை. ஆண்டவர் மன்னிப்பார், மீண்டும் என்னை பழைய மாதிரி மாற்றுவார் என்கிற அந்த வார்த்தை அவனுக்கு போய் சேரவில்லை. அவன் குற்ற மனசாட்சியிலே இனிமேல் நான் ஒன்றுக்கும் ஆகாதவன்னு போய் நான்று கொண்டு செத்தான்னு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தங்களை தாங்களே மாய்த்து கொள்ளுகிறவர்கள் தேவனுடைய அன்பை இன்னும் சரியாய் ருசி பார்க்காதவர்கள், எனக்கு மீண்டும் ஒரு வாழ்க்கை கிடைக்க போகிறது அப்படிங்கிறது தெரியாதவர்கள், தேவனால் எல்லாவற்றையும் மாற்ற முடியும் அப்படின்னு புரியாதவர்கள். ஒருவேளை உங்க அப்பா அம்மா உங்களை புரிஞ்சுக்காம இருக்கலாம், ஆனா கர்த்தர் புரிந்து கொள்ளுவார். வேற யார் உங்களை புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கணவனா, மனைவியா? மனிதர்கள் உங்களை புரிந்து கொள்ள முடியாத சூழல் வரலாம், ஆனால் தேவனால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவேதான் அவர் அழைக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க, என்னிடத்துல வாங்க. அவர் உங்களை புரிந்து கொள்ளாமல் அழைக்கிறார். தேவனுடைய ஒரு சுபாவத்தை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கிறேன் பாருங்க. யோவான் 16ஆம் அதிகாரம் 32வது வசனம் பாருங்க.
இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும்.
இதோ எப்ப வரும்? இது நடந்துச்சா?
சீஷரை பார்த்து சொல்றாரு, நீங்கள் எல்லாரும் இப்ப என் கூடயே இருக்கிறீங்க, ஆனா நீங்க எல்லாரும் என்னை விட்டு என்ன செய்வீங்க? ஓடி போயிருவீங்க. சிலுவைக்கு ஆண்டவரை கொண்டு போக போறாங்க, கூட போனா நம்மளையும் சேர்த்து சிலுவையில அறைஞ்சிருவாங்கடா அப்படின்னு உயிருக்கு பயந்து அது வரைக்கும் இயேசு கிறிஸ்து பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தவங்க அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடினாங்க. தலை தெறிக்க ஓடிட்டாங்க. அது இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடியே தெரியும். ஆண்டவர் பாருங்க, எல்லாமே அவருக்கு தெரியும். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். தான் கூட இருக்கிற சீஷர்கள் இப்ப நல்லவங்க மாதிரி இருக்கிறாங்க, உங்களை விட்டு நாங்க போவோமான்னு இருக்கிறாங்க பாத்தீங்களா. எல்லாம் ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும், இவங்க ஓடிடுவாங்கன்னு தெரியும். ஆனா என்ன சொல்றாரு பாருங்க, இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்திற்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்கிறது, ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த என்ன வசனம் சொல்றாரு பாருங்களேன், 33வது வசனம்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
இப்ப எதுக்கு சொல்றாரு? நான் இதை சொல்லாம கூட இருந்திருக்கலாம், ஆனா உங்களுக்கு அந்த சமயத்துல ஒரு குற்ற உணர்ச்சி உருவாக கூடாது. ஐயையோ இப்படி இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு ஓடிட்டோமே, இனிமேல் அவர் மூஞ்சில எப்படிப்பா நம்ம முழிக்க போகிறோம் அப்படின்னு நீங்க என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்க. மீண்டும் என்கிட்ட வாங்க, ஏன்னா நீங்க ஓடி போயிருவீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். தெரிஞ்சுதான் உங்களோட என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன், நடந்து வந்துகிட்டு இருக்கேன். எல்லாம் தெரிஞ்சுதான் உங்க கூட வர்றேன், எல்லாம் தெரிஞ்சுதான் உங்களை ஊழியத்துக்கு அனுப்புனேன். அப்ப இதை சாக்கா வச்சுக்கிட்டு நான் என்ன தப்பு பண்ணாலும் ஆண்டவருக்கு தெரியும், அப்ப நாம தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கலாங்கிற அதுக்கல்ல, அவங்க மனது குற்ற உணர்ச்சியில போகக்கூடாதுங்கிறதற்காக ஆண்டவர் பரிதவிக்கிறார். நாங்கள் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க போகிறோம்னு அவங்களுக்கு தெரியாது, நாங்கள் விட்டுட்டு ஓட போறோம்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த நடக்கும்போது அவங்க உடைஞ்சு போயிருவாங்க. சே, இப்பேற்பட்டவரை நாம இப்படி காட்டி கொடுத்துட்டோமே, இப்படி நாம விட்டுட்டு ஓடிட்டோமே, இனிமேல் இவர்கிட்ட திரும்பி போக முடியுமான்னு ஒரு எண்ணம் வரும். பாதி பேர் திரும்பி போக மாட்டாங்க, ஏன்னா வெக்கம், அவமானம். ஆனா இயேசு கிறிஸ்து முன்கூட்டியே சொல்லுகிறார், நீங்க கவலைப்படாதீங்க, என்னிடத்துல எப்பொழுதுமே சமாதானமா இருங்க. நீங்க ஓடி போவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் உங்க கூடயே இருக்கிறேன். ஆக நீங்க ஓடி போனாலும் திரும்பி வாங்க அப்படிங்கிறதற்காக இதை சொல்லுகிறார். அதனாலதான் நான் என்ன சொல்ல வருகிறேன், உங்க வீட்டார் கூட உங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். உங்கள் சபை போதகரோ மூப்பர்களோ வேறு யாரு வேண்டுமானாலும் உங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். இவர்கள் யாருமே என்னை புரிந்து கொள்ளவில்லையேன்னு நீங்க தேவையில்லாத ஒரு சிந்தனைக்குள்ள போகக்கூடாது. ஏன்னா ஆண்டவரே சொல்லுகிறார், நாசியில் சுவாசம் உள்ள எந்த மனுஷனையும் நம்பாதிருங்கள். உங்களை புரிந்து கொண்டால் சந்தோஷம், புரியாவிட்டால் பரவாயில்லை. ஏன்னா உங்களை புரிந்து கொள்ளுகிறவர் யார் இருக்கிறார்? தேவன் இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்ய தேவன் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மறுரூபமாக்க தேவன் இருக்கிறார். உங்களை மன்னிக்க தேவன் இருக்கிறார். உங்களை மீண்டும் பழைய மாதிரி மாற்ற தேவன் இருக்கிறார். எப்பேற்பட்ட பாவத்தை செய்து இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து ஓடிய பேதுருவை மீண்டும் கூப்பிட்டு வச்சு, என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயான்னு கேட்டு பழைய இடத்துக்கு அவரை கொண்டு போய் மாற்றுகிறார். இப்படிப்பட்டவர் தானே இயேசு கிறிஸ்து. எதுக்காக நாம குற்ற மனசாட்சியில் இருக்கணும்? நாம செய்த தவறுகளை நினைத்து கொண்டு ஐயோ என்று நாம ஏன் புலம்பணும்? ஒருவேளை இன்னமும் நான் சரி செய்ய முடியாத பாவத்தில் இருப்பது போன்று நீங்கள் உணர்வீர்கள் என்று சொன்னால் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் வாருங்கள் என்று சொல்லுகிறார். ஸோ முதலாவது நித்திய ஜீவனை நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். உலக தேவைகளை சந்திக்கிறவர். நம்பர் 3, ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் தருகிற தேவன். நம்பர் 4, மத்தேயு 7:7,
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள்.
ஜெபத்தை கேட்பதற்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணிடுறார். நீங்க கேளுங்க, நீங்க தட்டுங்க, என்னிடத்துல கேட்டுக்கொள்ளுகிறவைகளை நான் உங்களுக்கு என்ன செய்வேன், தந்தருளுவேன். பின்னாடி நம்ம 1 யோவான்ல வாசிக்கிறோம், அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்கும் பொழுது நாம் அவைகளை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கிருபை தேவன் கொடுத்திருக்கிறார். பிலிப்பியர் 4 நம்ம அடிக்கடி வாசிப்போம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தேவனுக்கு என்ன செய்யுங்க, தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுடைய இருதயங்களை ஆளுகை செய்யும். சோ தேவன் நம்மளுடைய ஜெபத்தை கேட்கிறேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். அதற்கு பதில் தரக்கூடிய தேவனாக இருக்கிறார். நீங்க எந்த மனுஷங்கிட்ட போய் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. மனுஷங்கிட்ட போய் சொல்லும் பொழுது அது பிரச்சனையா மாற வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நல்ல நம்பிக்கையான நபர்களிடத்துல உங்களுடைய பிரச்சனைகளை என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. எஸ்பெஷலி கர்த்தரை அறியாதவர்களிடத்துல பிளீஸ் உங்களுடைய எதையுமே என்ன பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க. நாம் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறோம், நாம அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். ஆனா நிறைய பேர் அவங்க கிட்ட போய் ஆலோசனை கேட்கக்கூடிய இடத்துக்கு மாறி இருக்கிறாங்க. Please don't do it. அதற்கு நம்ம அமைதியா இருக்கிறது நல்லது. கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க போறீங்களோ இல்லையோ, கர்த்தர் அல்லாத பிள்ளைகளிடத்துல don't share any thing. உங்க குடும்பத்தை குறித்தோ யாரை குறித்தும் ஷேர் பண்ணாதீங்க. உங்க மாமியார், உங்க மருமக, எதை பத்தியும். அப்படின்னா நான் என்ன செய்யணும்னா, எதுவும் இல்லாதவனாய் நடந்து கொள்ள வேண்டும். ஷேர் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாவற்றிலும் வெளிப்படையா இருக்கிறேன் நான். என் வாழ்க்கையில ஒன்றும் இல்லை. நிறைய வீட்டில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. அது அன்பிலீவர்ஸ்ட ஷேர் பண்ணப்படுது. அவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க தேவன் தேவன்னு சொல்றாங்க, அதுக்கு நம்ம இதே பரவாயில்ல போல் இருக்குப்பாங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனா உண்மை அது அல்ல. சில மனிதர்கள் தேவனை சரியாய் புரிந்து கொள்ளாம பின்பற்றாம கிறிஸ்தவர்களுடைய போர்வையில இருக்கிறதுனால அப்படி இருக்கலாமே ஒழிய, உண்மையிலே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வந்த உங்களை தேவன் கைவிட மாட்டார். எந்த பிரச்சனையும் அவர் சரி செய்ய வல்லமையா இருக்கிறார். கடைசியா ரோமர் 8:28 வசனம்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.
நீங்கள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு கர்த்தரிடத்துல உங்க லைஃப்பை ஒப்பு கொடுத்துட்டு வரும்பொழுது கூட சில வேளைகளிலே நாம எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கலாம் என் லைஃப்ல. அதனாலதான் தேவன் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நல்லா பாத்துக்குங்க. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்துல அன்பு கூர்ந்து வந்த எல்லா பிள்ளைகளுக்கும் தேவன் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நான் நடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். சோ பயப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார். நீங்கள் தேவனிடத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து விட்டால் நீங்கள் பயம் வேண்டாம், உங்களுக்கு பயம் வேண்டாம், பயம் இல்லாமல் நடங்கள். ஏன்னா எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் ஆண்டவர் கொண்டு போய் கொண்டிருக்கிறார். தேவன் இல்லாதவர்கள் தான் பயப்படணும். ஐயோ என் வாழ்க்கையில என்னமோ நடந்து கொண்டிருக்கு, யாரும் பார்க்கலையா? ஆனால் என் வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாய் நடந்து கொண்டிருக்கிறது. Because God is with us. நம்மோடு கூட தேவன் இருக்கிறதுனால அவர் எல்லாவற்றையும் நன்மைக்காய் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த 5 விஷயங்களை மாத்திரம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. நம்பர் 1, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை அளித்திருக்கிறார், வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். நம்பர் 2, என்னுடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்திக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார், அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். நம்பர் 3, என்னுடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதலை தருவதற்கு தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். நம்பர் 4, என்னுடைய ஜெபத்தை கேட்க அவர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். நான் உன்னுடைய ஜெபத்தை கேட்பேன். பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன் என்று சொல்லுகிறார். நீதிமானுடைய ஜெபத்திற்காக தேவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறாராமா? அப்படியே காத்துக்கிட்டு இருக்கிறாரு. கடைசியா நம்பர் 5, இவ்வளவு இருந்தும் சில வேளைகள் என்னுடைய வாழ்க்கையில ஏதாவது எதிர்மறையாய் நடக்கிறது போல தெரிந்தாலும் don't worry about it, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார், நடத்தி கொண்டு போகிறார். அதை நீங்கள் நம்ப வேண்டும். நீங்கள் சோர்ந்து போய்விடக்கூடாது. இப்படிப்பட்ட மகத்துவம் உள்ள தேவனைத்தான் நாம் பிதாவாக கொண்டு இருக்கிறோம். இந்த நம்பிக்கையை நாம இழந்து விட்டால் ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் இழந்து விடுவோம். ஸோ இந்த தேவனை விசுவாசித்து வந்த நீங்க இந்த 5 இம்பார்ட்டண்ட்டான வசனத்தை, வாக்குத்தத்தத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிலே கூட எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதுமே அது நம்மை மறுரூபப்படுத்தும். சோர்ந்து போனால் அது நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற வல்லமையுள்ளதா இருக்கிறது. அப்பேற்பட்ட வல்லமையுள்ள கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறதுனாலே நாம் தேவனுக்கு மகிமையை ஏறெடுப்போம். அவருடைய வசனத்திற்கும் அவருக்கும் என்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஜெபிக்கலாம்.